அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பழைமை. விழையார் விழையப்படு பழையார்கண் பண்பின் தலைபிரியாதார். எல்லா நேரங்களில் நண்பருடன் உடனிருந்து நட்பு பாராட்டுவதே நட்பாகும். அத்தகைய நட்பை எதிரியானாலும் போற்றுவர். நண்பன் செய்த தவற்றிற்காக அவரிடம் இருப்பது இழிவு, கூடா நட்பு என்று பிரிந்து விடுவர். இத்தகையது நட்பல்ல. குருவின் உபதேசம் மட்டுமே இந்த உலகின் பேரானந்தத்தை வெளிப்படுத்தும் ரகசியம் என்ற ஆறுமுக பெருமானே. வாழ்க்கை என்பது இயற்கையான, எதிர்பாராத, தன்னியல்பான மாற்றங்களின் தொடர்ச்சி. மாற்றங்களை எதிர்த்து நிற்பதை விட அதனுடனே சேர்ந்து பயணிப்பது மிகவும் எளிது. எதிர்த்து நின்றால் ஒன்றுக்கொன்று முரண்பாடாகவும் எதிர்ப்பும் துயரத்தையும் தோற்றுவிக்கும். அதனால் வாழ்வின் யதார்த்தத்தை உணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியையும் சாந்தத்தையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தும் நேர்மறையான எண்ணங்கள். இறையருளும் குருவருளும் ஒன்றை விற்று ஒன்று பிரியாதபடி செயல்படுகிறது. இவ்விரண்டின் இயக்கத்திற்கிடையே நடைபெறும் அற்புத ஆற்றலின் விளையாட்டில்தான் மனித வாழ்வின் ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும். சரிவும் ஏற்றமும் பின்னி பிணைந்தவை மனித வாழ்வில். தோல்வியைக் கண்டு அஞ்சாது முன்னேறி செல்வதை பற்றி சிந்திப்பதே சாலச் சிறந்தது. வாதங்களும் விவாதங்களும் ஞானத்தின் பாதையில் பயணம் செய்ய இயலாது. மௌனம் மட்டுமே சிறந்த வாகனமாக அமையும். குருவின் திருவாய் மலர்ந்தருள தவமாய் தவமிருந்து காத்திருக்கும் சீடர்களுக்கு குருவின் மௌனம் கூட மிகப்பெரிய உபதேசமே. சலனமில்லாமல் செயல்படும் மனநிலை பெற வேண்டும். மனம் குருவின் கருணையில் லயத்திருந்தால் அமைதி, சாந்தம், நிம்மதி காண கிட்டும். சொல்லற சும்மா இரு என்பது முருகப்பெருமானின் வாக்கு. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.